அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைக்கு பார்க்க போகிறது ஐயப்ப சுவாமியை பற்றியும் ஐயப்ப சுவாமியை எந்த மாதிரி பக்தர்கள் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். நாம் தொடர்ந்து ஐயப்ப சுவாமியை வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஏழ்மை அப்படிங்கிற நிலையே இல்லாமல் போயிடுமா. மாலை போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு ஐயப்ப சுவாமி பக்தர்கள் என்னென்ன விதிமுறைகளை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு ஐயப்ப சுவாமிக்கான வழிபாடு பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாக தான் இருக்கும். ஐயப்ப சுவாமியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஐயப்ப சுவாமியை எப்படி வழிபடலாம் அப்படிங்கிற பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பதிவுக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களால் பார்க்க முடியும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருடமும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. அப்படி சபரிமலையில் மண்டல பூஜை அப்படின்றது சிறப்பாக நடக்கப்படுமா. அந்த மண்டல பூஜை தொடங்கின உடனேயுமே ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே விரதத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் மாலை அணிந்து விரதம் கொ மேற்கொள்றதும், அது மட்டும் இல்லாமல் அந்த விரதத்தின் மூலமாக நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க. மாலை போட்ட நாள்ல இருந்து விரதத்தை முடிக்கிற வரைக்கும் நாம் ஒரு கெட்ட விஷயங்கள் எதையுமே செய்யக்கூடாது. குறிப்பாக முடி வெட்டுதல், சவரம் செய்தல் போன்றதெல்லாம் தவிர்த்திடணும். குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா கெட்ட காரியங்களுக்கு போகிறத தவிர்த்திடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மெத்தை, தலையணை இதையெல்லாம் உபயோகிக்காம அவங்க வெறும் தரையில படுத்திருந்து ஐயப்ப சுவாமியை மனதார வேண்டிப்பாங்களாம். இந்த மாதிரி அவங்க விரதத்தை மேற்கொள்றதன் மூலமா அவங்க வாழ்க்கையில என்னென்ன நிலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நிலைகள் எல்லாமே மேன்மை அடையக்கூடிய நிலையாகவும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாகவும் ஐயப்ப சுவாமி மாற்றி கொடுப்பாரு. இந்த விரத நாட்கள்ல பெண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது பெண்களை சகோதரியாகவும் தாயாகவும் கருதுறது அப்படிங்கிறது இந்த விரதத்துல முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த விரத காலத்துல பிரம்மச்சாரியத்தை கடுமையா கடைபிடிக்கணும். மனதளவில் பெண்களை நினைக்கவே கூடாது. வீட்டில் இருந்து பெண்களுக்கு மாதவிலக்கானாங்க அப்படின்னா அவர்களை தனி அறையில் ஒதுக்குப்புறமான பார்வையில் படாதபடி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்படி வசதி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாலை அணிந்தவங்க வேறு ஒரு இடத்துல தங்கியிருந்து, அப்படி வேறு இடத்துல தங்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, கோவிலில் நாச்சுக்கும் நீங்கள் தங்குறது அப்படிங்கிறது நல்ல பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். அணிந்திருந்த மாலை அருந்து போச்சு அப்படின்னா அதை செப்பனியிட்டு அணிந்து கொள்ளலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதில் தவறெல்லாம் எதுவுமே கிடையாது. இதனால் நீங்கள் மனசஞ்சலம் அடைய வேண்டாம். மாலை போடும்போது இந்த மாலை போடக்கூடிய சமயத்தில் பயமோ சந்தேகமோ அல்லது உணர்ச்சியோ இருத்தல் எதுவுமே கூடாது. இப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயத்தை கொடுக்குற மாதிரியும் மாலை போடக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை தள்ளி போடக்கூடிய ஒரு விஷயமாகவும் மாறிடும்.
ஐயப்ப விரதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி மற்றும் பிற பெண்களும் தொண்டு செய்யலாம். அதாவது தொண்டுன்னு சொல்லும் பொழுது பக்தியோட இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு ஐயப்பனா பாவித்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அந்த ஐயப்ப சுவாமி கேட்கக்கூடிய அனைத்து வரங்களையும் கொடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இருமுடி கட்டும்போது அந்த கட்டக்கூடிய வைபவத்தை தன்னோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே கலந்துக்கிட்டு இந்த இருமுடி கட்டும் பொழுது பக்கம் இருந்து சாமியோட பஜனைகளை நம்ம பாட ஆரம்பிக்கணும். இதன் மூலமா பெண்களுக்கு நல்ல சுபிக்ஷம் கிடைக்கும், நல்ல மங்களம் கிடைக்கும். வீடு சுபிக்ஷமா இருக்கணும், மங்களகரமா இருக்கணும் அப்படின்னா இருமுடி கட்டும் பொழுது தங்களோட கணவரா இருந்தாங்க, தங்களோட அப்பாவா இருந்தாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தோட போய் நம்ம ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு பஜனை பாடுறதன் மூலமா, இந்த இருமுடி கட்டுறதன் மூலமா நல்ல பலன்கள் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்றதுக்கூடிய ஒரு மூன்று முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, தன்னையே புனிதப்படுத்தி சத்தியமா பதினெட்டாம் படி கடு கருப்பண்ணன் சுவாமி கிட்ட சொல்லிட்டு அந்த படிகளை ஏறி பகவானா இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்யறது அப்படிங்கிறது நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்றாங்க. தன்னோட புலன்களை எல்லா வகைகள்லையும் கட்டுப்படுத்தி நெறியான வாழ்க்கையை வாழ்ந்து, அதாவது மனம், உடல் இவற்றையெல்லாம் தூய்மைப்படுத்தக்கூடிய நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யணும். தான் சுத்தமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டையும் வீட்டில் உள்ளவங்களையும் சுத்தமாக வைத்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பக்தி நெறியோட நம்ம ஐயப்ப சுவாமியை போய் வழிபட்டோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில மேன்மையான பலன்கள் கிடைக்கும். மாலை போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு மது, புகை, அசைவ உணவுகள் போன்றவற்றை அறவே தவிர்க்கணும். இதை கனவுலும் கூட நினைக்கக்கூடாது அப்படின்னு ஆச்சாரியா பெருமக்கள் சொல்லுவாங்க. சொல்ல போனோம் அப்படின்னா புகைப்பழக்கத்தை கைவிடணும்னு நினைக்கிறவங்க நீங்க நிச்சயமா ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டுக்கோங்க. ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த வழியாகவும் அமையும், உங்க வாழ்க்கையில நல்ல பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராம உங்கள் குடும்பத்தில் பிறப்பு அப்படி இல்லைன்னா இறப்பு நிகழ்ந்தது அப்படின்னா நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய மாலையை சுவாமியாக இருக்கக்கூடிய iyappan முன்னாடி வைத்து நீங்கள் மனதார வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு வருடம் கழித்து உங்களோட யாத்திரையை நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கலாம். ஐயப்பனுக்கு மாலை போட்டு விட்டோம் அப்படின்ட்டு தலைக்கு எண்ணெய் வைக்கிறதோ அப்படி இல்லைன்னா எண்ணெய் குளியலை மேற்கொள்றதோ நிச்சயமாக கூடாத ஒரு விஷயம். ஐயப்ப பக்தர்கள் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை தூங்குனீங்க அப்படின்னா மீண்டும் எழுந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் குளித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எந்த ஒரு செயலையுமே மேற்கொள்ளணும் அப்படின்னு ஐயப்ப சுவாமி பக்தர்களுக்கு ஒரு விதிமுறைகளே இருக்குது. ஐயப்ப பக்தர்கள் வீட்டை தவிர கடையிலையோ அப்படி இல்லைன்னா வெளி இடங்களையோ எங்கேயுமே உண்ணக்கூடாது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம மாலை அணிந்தவர்கள் காலையில சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி பச்சை தண்ணீர்ல குளிக்கிறது அப்படிங்கிறது சுபிக்ஷமான பலன்களை கொடுக்கும்.
குளித்து முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் உங்கள் உடல் முழுவதுமே விபூதி இட்டு விளக்கு ஏற்றி ஐயப்ப சுவாமியோட பஜனைகளை நீங்கள் பாட ஆரம்பிக்கலாம். ஐயப்ப சுவாமியோட மந்திரம் தெரிந்தது அப்படின்னா மந்திரத்தை நீங்கள் உச்சாடம் செய்யலாம். நூற்றி எட்டு சரணத்தையும் சொல்லி வணங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக சர்வ மங்களங்களையும் கொடுத்து வாழ்க்கையில் நல்ல மேன்மையான பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. இதே போல் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னாடி மறுபடியும் குளிச்சுட்டு காலையில் செஞ்சதை போலவே மறுபடியும் நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறமேட்டுக்கு மாலைக்கு மதிப்பளித்து ஒரு மண்டல காலம் விரத முறைகளை நெறியாகவும் முறையாகவும் கடைபிடித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அகங்காரத்தை விட்டொழித்து இறைவனோட முழு நம்பிக்கை வைத்து முழு சரணாகதி அடைந்து ஒரு முகமாக வழிபட்டீங்க அப்படின்னா இறைவனோட அருட்கடாட்சம் குறைவில்லாமல் உங்கள் குடும்பத்துக்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிகள் ஏற ஏற அவர்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் குறைந்து மேன்மை அடையிறதுக்காக தான் ஒவ்வொரு படிகளும் இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறது இது சத்தியமான வாக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சாரிய மக்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழிமுறைகளை கடைபிடித்து விரதம் முடித்து மலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி பஜனை, கூட்டு வழிபாடு, பூஜை நடத்தி கோயிலுக்கு பிரசாதம் கொடுக்கறது, அன்னதானம் கொடுக்கறது, இந்த மாதிரி உணவளிக்கிறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையே சிறப்பாக மாற்றி கொடுக்கும். குருசாமி வீட்டுக்கு போயிட்டு கோயிலில் இருக்கக்கூடிய இருமுடியை கட்டி பூஜையை நடத்தலாம். அது மட்டும் இல்லாமல் கிளம்பும்போது போயிட்டு வரேன் அப்படின்னு மட்டும் சொல்லக்கூடாதான். வீடு திரும்பியதுமே குருசாமி மூலமாக மாலையை கழட்டுறது அப்படிங்கிறது இந்த ஐயப்ப சுவாமியோட வழிபாட்டுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இருமுடி அரிசி பொங்கியும் பிரசாதமாகவும் எல்லோருக்கும் தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் விரத காலம் வழங்கிய நற்பலன்களையும் உங்களுக்கு ஆயுள் முழுக்க பின்பற்றுறதே ஐயப்ப சுவாமியோட பூரண அருளை பெறறதுக்கு ஒரு அம்சமான வழி அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. நீங்களும் ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு மாலை போடணும் அப்படின்னா இந்த இருபது வழிமுறைகளையும் நெறிமுறைகளாக நீங்கள் வைத்து நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன்கள், துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு குறைந்து உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாகவும் மேன்மையாகவும் செல்வ செழிப்போடையும் நிச்சயமாக ஐயப்ப சுவாமி உங்களை வாழ வைப்பார். இந்த பதிவு ஐயப்ப சுவாமிக்கான வழிபாட்டு பதிவு. இந்த பதிவு மாலை எப்படி போடணும், மாலை எப்படி போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பதிவுக்கு லைக் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சுவாமியை சரணமையப்பா அப்படின்னு மூன்று முறை பதிவிடுங்க. இதன் மூலமாக ஐயப்ப சுவாமியோட அருட்பார்வை உங்கள் மேலே நிச்சயமாக படும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு செழிப்பான இன்பம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பதிவுக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்ததுக்கு ரொம்பவும் நன்றி நண்பர்களே.